ஸோ அனைவருக்கும் வணக்கம். ஒன்பதாம் வகுப்பு தமிழ்ல இயல் 6 கூடிய புக் பேக் ஆன்சர் பார்த்தலாம். அது முன்னாடி பாடத்தலைப்பு என்ன பார்த்தலாம். சிற்பக்கலை, ராமகாவியம், நாச்சியார் திருமொழி, செய்தி, புணர்ச்சி, அப்புறம் திருக்குறள். ஸோ திருக்குறள் வந்து நம்ம கடைசியாக பார்த்துக்கலாம், இன்னும் தனியாகவே பார்த்துக்கலாம். ஸோ புக் பேஜ் நம்பர் 170 பாருங்க. எழுத்து வகை அறிந்து பொறுத்து கற்பவை கற்றபின். ஸோ இயல் உயிர் முதல் மெய்யிரு. ஸோ அப்படி இது என்ன அப்படின்னா, ஈ வந்து அதாவது இந்த வார்த்தையில முதல் எழுத்து உயிர் எழுத்தா. ஸோ கடைசி என்ன மெய், அதாவது ஈரு, ஈருனா கடைசி அப்படின்னு அர்த்தம். முதல்னா முதல்ல வர எழுத்துன்னு அர்த்தம். அதாவது இந்த வார்த்தை பொறுத்த வரைக்கும். ஸோ அப்போ உயிர் முதல் மெய்யிரு. அடுத்து புதிது, புதிது அப்படிங்கிறது இப்பு கூட்டல் ஊதான பூ, தூங்குறது இது கூட்டல் ஊவா. ஸோ அப்போ மெய் முதல் உயிர் இரு. ஆனி ஆங்கிறது உயிர் எழுத்து, ஈ இன்குட்டல் ஈ அப்படிங்கிறது நீ. ஸோ அப்போ உயிர் முதல் உயிர் இரு. அதாவது கடைசியாக சொல்ற வார்த்தை எழுத்து எல்லாமே ஈரு அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல வர எழுத்து முதல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? இது வந்து ஒரு வார்த்தைக்கு மட்டும் தான். ரெண்டு வார்த்தை இருந்துச்சுன்னா பிரிச்சு சொல்லணும். ஓகே, வரம் அப்படிங்கிறது இவு கூட்டல் ஆ. அப்போ என்ன பண்ணணும்? மெய் முதல் மெய் ஈரு, அவ்வளோதான். ஸோ ஆன்சர் பார்த்துங்க. ஸோ அடுத்து வந்து புணர்ச்சிகளை முதல் ஈட்டு சொல் வகையில் பொறுத்துக்க. ஸோ இங்கே பார்த்தா ரெண்டு வார்த்தை வந்துருக்கு. அப்போ இது பண்ணோம், இது வந்து நிலைமொழின்னு சொல்லுவோமா, இது வந்து ஈருன்னு சொல்லணும், இது வந்து முதல்னு சொல்லணும். ஓகேவா? இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் பார்த்து கவனிச்சு படிக்கணும். ஓகே, ஸோ செல்வி விங்கிறது இவு கூட்டல் இ. அப்போ உயிர் ஈரு. இது வந்து இந்த வார்த்தையில இது வந்து ஈரா இருக்கு, இது வந்து உயிர் முதலா இருக்கு, அவ்வளவுதான். ஸோ உயிர் ஈரு பிளஸ் உயிர் முதல். அடுத்து பாலை திணை, பாலை திணை அப்படிங்கிறது ஐ உயிர் ஈரு இத்து கூட்டல் ஈ தானே. ஸோ அப்போ வந்து உயிர் ஈரு மெய் முதல். அடுத்து கோல் கூட்டல் ஆட்டம், இது வந்து மெய் முதல் உயிர் மெய் ஈரு உயிர் முதல். ஓகேவா? மெய் ஈரு உயிர் முதல். மண் சரிந்தது, அப்போ மெய் ஈரு மெய் முதல், அவ்வளோ. ஸோ அடுத்து சேர்த்து எழுதுக. தமிழ் பேசு, தமிழ் பேச்சு, கைகள், பூக்கள். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து தமிழ் கூட்டல் பேசு அப்படிங்கிறது தமிழ் பேசு, தமிழ் கூட்டல் பேச்சு அப்படிங்கிறது தமிழ் பேச்சு. இப்போ வரணும். கை கூட்டல் கை வந்து கைகள், பூ கூட்டல் வந்து பூக்கள். ஸோ இதெல்லாம் வந்து இயல்பு புணர்ச்சி, இது வந்து விகார புணர்ச்சி, தோன்றல், இது வந்து இயல்பு புணர்ச்சி தான், இது வந்து தோன்றல். ஸோ அடுத்து வந்து உடன்படு, பொருத்தமான உடன்படு மெய்யுடன் இணைக்க அப்படின்னு சொல்லுவோம். கூட்டல் என்ன வந்து பூவினம் அப்படின்னு எழுதணும். இங்கே இப்போ இருக்கும் இல்லையா? ஸோ இவு கூட்டல் இ வந்து வி அப்படின்னு எழுதணும். அடுத்து இசை கூட்டல் இனிக்கிறது, இசை இனிக்கிறது அப்படின்னு எழுதணும். அடுத்து திருக்குறள் அற்பா திருவருட்பா, சேக்குறள் அப்படின்னு சேவடி. அடுத்து வந்து குற்றியலுகரம் முற்றிலுகரம், அதாவது சிந்தனை கிழவர்கள் குற்றியலுகரம் முற்றியலுகரம் இவற்றின் வேறுபாட்டை எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் குற்றியலுகரம் அப்படின்னு என்னதுன்னா வல்லின மெய்களோட நம்ம வன்தொடர், மென்தொடர், தொடர், இடைத்தொடர், உயிர்த்தொடர், ஆயுத தொடர் படிச்சு 170 பக்கம் மேலே பாருங்க தெரிந்து கொள்ள இருக்கும். ஸோ அந்த மாதிரி இக்கு, இச்சி, இத்து, இட்டு, இரு, இன், மீதேறிய உகரம், உகரம் அப்படிங்கிறது ஊ அப்படிங்கிறது தான். கு, சு, து, தூ, பூ, ரு இது எல்லாமே ஊ வருது பார்த்தீங்களா? என்பவை சொல்லின் ஈற்றில் வரும் உகரம் தன் மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிப்பதால் குற்றியலுகரம். அதாவது ஒரு மாத்திரை அப்படின்னா அதுல இருந்து அரை மாத்திரை ஒலிக்கும், அவ்வளவுதான். ஸோ கொக்கு, நாடு, காசு, எழுது, எறும்பு, ஆறு. ஸோ ஈற்றில் உள்ள உகரம் வந்து குறைந்து ஒலிக்கிறது. குறைந்து ஒலிச்சுன்னா அது வந்து குற்றியலுகரம், குறைந்து ஒலிக்கலனா அது வந்து முற்றியலுகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இக்கு, இச்சி, இட்டு, இத்து, இப்பு, இரு என்ற வல்லினமையுடன் இணைந்து உகரமாகிய கு, சு, து, தூ, பூ, ரு என்பவை தனிக்குரலை அடுத்து ஒலிக்கையில் மாத்திரை அளவில் மாறுபடாது முழுதாக ஒலிக்கும். இது முற்றியலுகரம். நடு, பசு, புது இதெல்லாமே. ஸோ அதே மாதிரி வல்லின உகரம் அல்லாத பிற மெல்லினம் இடையினம் வருது இல்லையா, அந்த உகரமும் முற்றியலுகரம் தான். கதவு, மாவு, மறு ரெண்டு இடத்துல அந்த மாதிரி ஒன்று வச்சுக்கோங்களேன். ஸோ ரெண்டாவது கொஸ்டின் வந்து புணர்ச்சி இலக்கணம் கற்பது உரைநடை எழுதுவதற்கு உதவும். இக்கூற்றை வந்து ஆராய்ச்சி பண்ண சொல்லியிருக்காங்க. தமிழ் இலக்கணத்தில் புணர்ச்சி என்பது இரண்டு சொற்களுக்கு இடையில் இருக்கிறது. இதனை படிக்கையில் உச்சரிப்பு நிலையில் மாற்றம் ஏற்படும். எழுத்து வடிவில் புணர்ச்சி எழுத்து இலக்கணத்தில் ஒரு விதியாக இருக்கிறது. சொற்கள் தனித்து வருவது தனிமொழி, பல சொற்கள் தொடர்ந்து வருவது தொடர்மொழி ஆகும். முதல் சொல்லை நிலைமொழி என்றும் அடுத்து வரும் சொல்லை வருமொழி என்றும் கூறுவர். இவ்வாறு சொற்கள் சேரும்பொழுது இயல்பாகவும் தோன்றல், திரிதல், கெடுதல் என விகாரமாகவும் புணரும். புணர்ச்சி இலக்கணம் அறியாமல் எழுதப்படும் உரைநடை தொடரில் பிழைகள் நிகழும், பொருளும் மாறுபடும். இன்று உரைநடை நூல்களில் பிழைகள் ஏற்பட காரணம் புணர்ச்சி விதிகளை உணராமையே. இயல்பு புணர்ச்சிக்கு உதாரணம் வந்து பொன் கூட்டல் வளை பொன்வளை. விகார புணர்ச்சி வந்து தோன்றல், தோன்றல், திரிதல், கெடுதல். ஸோ தோன்றல் வந்து பூக்கூடல் கூடை பூக்கூடை பூக்கூடை. திரிதல் அப்படிங்கிறது கல்குடல் சிலை கரிசிலை. கெடுதல் அப்படிங்கிறது கபில கூட்டல் பரணர் கபில பரணர். அவ்வளவுதான். ஸோ இதை அப்படியே எழுதலாம். ஸோ இந்த இடத்துல ஸ்டாப் பண்ணிட்டு இதை அப்படியே எழுதிங்க. அப்படியே இந்த இடத்துல ஸ்டாப் பண்ணிட்டு இதை அப்படியே எழுதிக்கலாம். ஸோ அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க, கீழ்காணும் பத்தி உள்ள சொற்களை சேர்த்து எழுதுக. ஸோ இங்கே ப்ளஸ் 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 போட்டு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இதில் இருக்கக்கூடிய வார்த்தையில சேர்த்து எழுதணும். இது தொடர்றதா திரிதலா உடம்பு என்ன இதுன்னு பார்த்து கட் பண்ணி எழுதணும். ஸோ நம்ம ஆன்சர் எழுதும்போது அந்த பேராகிராஃப் அப்படியே எழுதுங்க. அந்த வார்த்தை அந்த தொன்மை கூட்டல் ஆனு சொல்லி போட்டுருக்காங்க. அப்போ தொன்மையான அப்படிங்கிற வார்த்தை இங்கெல்லாம் ப்ளஸ் போட்டு அவங்க ஒற்றை மேற்கோள் குறி போட்டு உள்ள இருக்கக்கூடிய வார்த்தைகளை சேர்த்து கரெக்டாக எழுதணும் அப்படிங்கிறது தான். ஓகேவா? நான் ஆன்சர் மட்டும் எழுதிருக்கேன். நீங்க விடை எழுதும்போது, பரீட்சை எழுதும்போது அந்த பேராகிராஃப் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே என்ன பண்ணணும், சரியான வார்த்தை எதுவோ அதை எழுதிட்டு கீழே அண்டர்லைன் பண்ணிடணும், பென்சிலையோ அல்லது பிளாக் ஸ்டைலையோ பிளாக் பென்லையோ. ஓகே, தொன்மையான நூல் ஆகிய தொல் காப்பி தொல் தொன்மை கூட்டலான தொன்மையான நூல் கூட்டலாகிய நூலாகிய தொல் கூட்டல் காப்பியம் தொல்காப்பியம் கூட்டல் இல் தொல்காப்பியத்தில் சிற்பம் கூட்டல் கலை சிற்பக்கலை ஆ கூட்டல் கல்லில் அக்கல்லில் தமிழக கூட்டல் சிற்பம் கூட்டல் கலை தமிழக சிற்பக்கலை அப்படின்னு வரும். இவங்க தான் இங்கிலீஷ் சேர்த்திருக்கும். ஸோ இதனை கூட்டல் கொள்ளலாம் இதனை கொள்ளலாம். அடுத்தது கண்ணகிக்கு கூட்டல் சிலை கண்ணகிக்கு சிலை இச்சு வரணும். சுதை கூட்டல் சிற்பங்கள் சுதை சிற்பங்கள் இச்சு வரணும். அரிய கூட்டல் முடிகிறது அறிய முடிகிறது. ஸோ இதுக்கான ரீசன் வந்து எழுதியிருக்கேன், பட் இது தேவையில்லை, அவ்வளவுதான். சும்மா பார்த்துக்கலாம். தொன்மை கூட்டல் ஆன அப்படிங்கிறது உடன்படிமை தான் தொன்மையான அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் கூட்டல் அரிய அப்படிங்கிறது மீன் முதல் உயிர் கெடுதல் நூலாகி அப்படின்னு சொல்லி தொல்காப்பியத்தில் தொல்காப்பியம் கூட்டல் இல் அப்படிங்கிறது இத்து இல், அதாவது மீன் உயிர் வந்து திருதல் விகாரத்தில் வரும். சிற்பம் கூட்டல் கலை வந்து சிற்பக்கலை திருதல் சிற்பக்கலை வருது. ஆ கூட்டல் கலை வந்து தோன்றல் விகாரம் அக்கலில் இணையெழுத்து வந்து வருது. தமிழக இச்சிறப்பு அது இணையெழுத்தம் தோன்றல் திருதல் விகாரத்தில் வரும். ஓகே, இது வந்து தோன்றல் விகாரத்தில் வரும், இங்கே வந்து திருதல் விகாரத்தில் வரும். ஓகேவா? ஸோ அடுத்து இதனை கொள்ளலாம் அப்படி தோன்றல் வந்திருக்கு. கண்ணகிக்கு சிலை திருதல் விகாரத்தில் வந்திருக்கு. சுதை சிற்பங்கள் இது வந்து தோன்றல் இச்சு வந்து சேர்ந்துருக்கு. அறிய முடியாது இயல்பா வந்திருக்கு. பட் இது வந்து நமக்கு தேவையில்லை. பட் இந்த ஆன்சர் மட்டும் நல்லா நோட் பண்ணிக்கங்க. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல கூடிய ஆன்சர் அந்த பேராகிராஃப் அப்படி எழுதணும். எங்கெல்லாம் கூட்டல் போட்ட ஒற்றை பொருட்கள் எல்லாம் தூக்கிட்டு கூட்டல் தூக்கிட்டு இந்த சரியான வார்த்தைகளை சேர்த்து எழுதி அங்கே எழுதிட்டு அண்டர்லைன் பண்ண வேலை முடியுது. ஸோ இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா படக்காட்சியில் வந்து இருசொல் தொடர்களை அமைத்து அவற்றின் புணர்ச்சி வகையினை கண்டறிக. அதாவது மரக்கிளை இருக்கு இல்லையா? ஸோ விகார புணர்ச்சி, மூன்று பெண்கள் அப்படின்னு இயல்பு புணர்ச்சி. இதே மாதிரி நம்ம ரெண்டு சொல்லியிருக்காங்க. குடம் கூட்டல் ஏந்தி குடம் ஏந்தி விகார புணர்ச்சி, காளை கூட்டல் மாடுகள் காளை மாடுகள் இயல்பு புணர்ச்சி. ஸோ இதை ரெண்டு தான் கேட்டிருக்காங்க. ஸோ ரெண்டு தான் வேலை முடியுது. ஸோ அடுத்தது மதிப்பீடு 172 பக்கம். பல்லவர் கால சிற்பக்கலைக்கு சிறந்த சான்று அப்படின்னு மாமல்லபுரம். பொதுவர்கள் பொலி உர போர் அடித்திடும் நிலப்பகுதி வந்து முல்லை. மரவேர் என்பது கெடுதல் புணர்ச்சி. அதிர புகுத கணக்கண்டேன் யார் கனவில் அதிர புகுந்தார்? ஆண்டாளின் கனவில் வந்து கண்ணன் புகுந்தான். திருநாத குன்றில் ஒரு பாறை புடைப்பு சிற்பங்களாக உள்ளவை வந்து தீர்த்தங்கரர் உருவங்கள். அடுத்தது குருவினா செப்பு திருமேனிகள் பற்றி குறிப்பு வைக்க 154 பக்கம் இருக்கு. ஸோ 154 பக்கத்தில் பாருங்க, இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. சோழர்கள் காலத்தில் மிகுதியான செப்பு திருமேனிகள் உருவாக்கப்பட்டன, உருவமைக்கப்பட்டன. கடவுளின் உருவங்களும் மனித உருவங்களும் மிகுந்த கலை நுட்பத்தோடு வடிவமைக்கப்பட்டன. சோழர்கள் காலம் செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. அழைக்கப்படும் அளவிற்கு அவை அழகுற அமைந்துள்ளன அப்படின்னு போட்டாலும் சரிதான், இல்லை அழைக்கப்படுகிறது அப்படின்னு போட்டாலும் ஓகே. ஸோ ஓகே, இந்த இடத்துல எழுதி எழுதிங்க. ரெண்டாவது கொஸ்டின் வந்து நடுகள் என்றால் என்ன? நடுகள் என்றால் என்ன? 553 பக்கம். ஸோ 153 பக்கம் அந்த பாக்ஸ்ல இருக்கு பாருங்க. போரில் விழுப்புண்பட்டு இறந்த வீரருக்கு நடுகள் நடப்படும், அக்கல்லில் வீரரின் உருவம் பொறிக்கப்படும் அப்படின்னு எழுதினா ஓகே தான். அடுத்தது இசைத்தூண்கள் யார் காலத்தில் அமைக்கப்பட்டவை? 154 பக்கம். பல்வேறு ஓசைகளை எழுப்பும் இசை கற்றூண்களை வந்து விஜயநகர மன்னர் காலத்தில் அமைக்கப்பட்டன அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஓகேவா? இல்லையா விஜயநகர மன்னர்கள் கால சிற்பங்களில் பல்வேறு ஓசைகளை எழுப்பும் இசைக்கற்றூண்கள் அமைக்கப்பட்டன. விஜயநகர மன்னர்கள் கால சிற்பங்களில் பல்வேறு ஓசைகளை எழுப்பும் கற்றூண்கள் அமைக்கப்பட்டன அப்படின்னு ஓகே தான். ஸோ இது சௌரியமா பார்த்துருக்கீங்க. அந்த விஜயநகர மன்னர் காலம் அப்படிங்கிறது அண்டர்லைன் பண்ணிருங்க. ஓகே, அடுத்தது நாலாவது கொஸ்டின், கண்ணன் புகுந்த பந்தல் எவ்வாறு இருந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 162 பக்கம் பாருங்க. ஸோ 162 பக்கம் பாருங்க. அத்தை மகனும் மது என்ற அரக்கனை அழித்தவனுமாகிய கண்ணன் வந்து புகுந்த பந்தல்கள் வந்து முத்துக்களையுடைய மாலைகள் தொங்க விடப்பட்டிருந்தன அப்படின்னு போதும். ஓகேவா? அத்தை மகனும் மது என்ற அரக்கனை அழித்தவனுமாகிய கண்ணன் புகுந்த பந்தலில் முத்துக்களுடைய மாலைகள் தொங்க விடப்பட்டிருந்தன. ஓகேவா? ஸோ அப்புறம் வேணா நீங்க என்ன பண்ணலாம், மத்தளம் முதலான இசைக்கருவிகள் முழங்கவும் வரிகளை உடைய சங்குகள் ஊதவும் இப்படி கூட எழுதிக்கலாம். ஓகேவா? மத்தளம் முதலான இசைக்கருவிகள் முழங்கவும் வரிகளுடைய சங்குகள் ஊதவும் அத்தை மகனும் மது என்ற அரக்கனை அழைத்தவனுமாகிய கண்ணன் புகுந்த பந்தலில் முத்துக்களுடைய மாலைகள் தொங்கவிடப்பட்டிருந்தன. ஸோ அவங்க ஆன்சர் டேரக்டாக அது எழுதுனா ஓகே தான். இந்த ஆன்சர் நீங்கள் கொடுத்தாலும் இன்னும் ஓகே தான். ஸோ என்னால் இதெல்லாம் சேர்த்து எழுத முடியும் அப்படின்னு சொன்னா இதையும் சேர்த்து எழுதிருங்க. ஓகேவா? ஏன்னா இது வந்து நம்ம அடுத்த சிறுவினாலையும் பார்ப்போம். ஸோ அதனால அப்படியே இந்த மாதிரி எழுதிங்க. மத்தளம் முதலான இசைக்கருவிகள் முழங்கவும் வரிகளுடைய சங்குகள் ஊதவும் அத்தை மகனும் மது என்ற அரக்கனை அழைத்தவனுமாகிய கண்ணன் புகுந்த பந்தலில் முத்துக்களுடைய மாலைகள் தொங்கவிடப்பட்டிருந்தன அப்படின்னு எழுதிக்கலாம். ஸோ அடுத்தது இடி அடுத்து வந்து இடிகுரல் பெருங்கடல் இலக்கண குறிப்பு. இடிகுரல் அப்படிங்கிறது வினைத்தொகை, இடிக்கின்ற குரல், இடிக்கும் குரல், அந்த மாதிரி இது வரும் இல்லையா, முக்காலத்துக்கு வரும். பெருங்கடல் வந்து பண்பு தொகை. அடுத்தது பாலை நிலத்தின் பருந்துகள் பறந்தது காரணம் என்ன அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து 159 பக்கம். ஸோ பாலை நிலத்தில் வந்து சிறுவர்கள் நன்கு மனம் வீசும் மரமலர்களை மாலையாக அணிந்திருந்தனர். எருதின் கொம்புகளை போன்றிருந்த பாலைக்காயை நிலத்தில் விழுந்து வெடிக்குமாறு அவர்கள் கோலினால் அடித்து விளையாடினர். அவ்வோசை கேட்ட பருந்துகள் அச்சத்துடன் பறந்தோடின அப்படின்னு எழுதுனா வேலை முடிஞ்சுது. ஸோ அடுத்தது சிறுவினா. முழு உருவ சிற்பங்கள், புடைப்புச் சிற்பங்கள் இரண்டுக்கும் உள்ள வேறுபாடு. ஸோ இந்த இடத்துல 152 பக்கம் பாருங்க, அது வகைகள்லாம் கொடுத்துருப்பாங்க. நம்ம வகைகள் கொடுக்க தேவையில்லை, ரைட்டா? ஸோ ஏன்னா அவங்க கேட்டிருக்காங்க, ரெண்டு வகையில் இருக்கக்கூடிய உள்ளதான் கேட்டிருக்காங்க, எத்தனை வகையெல்லாம் கேட்கவே இல்லை. ஸோ அப்போ இதுல இருந்து போதும். உருவத்தின் முன்பகுதியும் பின்பகுதியும் தெளிவாக தெரியும் வகையில் முழு உருவத்துடன் அமைந்த சிற்பங்களை முழு உருவ சிற்பங்கள். இது வந்து ஹெட்டிங் வந்து முழு உருவ சிற்பங்கள் அப்படின்னு போட்டுட்டு எழுதுங்க. உருவத்தின் முன்பகுதியும் பின்பகுதியும் தெளிவாக தெரியும் வகையில் முழு உருவத்துடன் அமைந்த சிற்பங்களை முழு உருவ சிற்பங்கள் என்று கூறலாம். அவ்வாறு முன்பகுதி மட்டும் தெரியும்படி அமைக்கப்பட்ட சிற்பங்கள் வந்து புடைப்புச் சிற்பங்கள் எனலாம். ஸோ இத்தகைய சிற்பங்கள் அரண்மனை, கோவில்கள் போன்ற இடங்களில் காணலாம். குறிப்பாக கோவில் தரைப்பகுதி, கோபுரம், தூண்கள், நுழைவாயில்கள், வெளிப்புறங்கள் என எல்லா இடங்களிலும் புடைப்புச் சிற்பங்கள் பார்க்க முடிகிறது. அவ்வளவுதான். ஸோ அடுத்தது நாயக்கர் கால சிற்பங்களின் நுட்பங்கள் யாவையும் கேட்டிருக்காங்க. இது 154 பக்கம் இருக்கு. ஸோ 154 பக்கம் பாருங்க, நாயக்கர் கால சிற்பங்கள் இருக்கா. நாயக்க மன்னர் பல இடங்களில் ஆயிரங்கால் மண்டபங்களை அமைத்தனர். மண்டப தூண்களில் அழகிய சிற்பங்களை செதுக்கினர். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், ராமேஸ்வரம் பெருங்கோவில், திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில், கிருஷ்ணாபுரம் பெருமாள் கோயில், திண்டுக்கல் அருகே தாடிக்கொம்பில் உள்ள பெருமாள் கோவில், பேரூர் சிவன் கோயில் போன்ற இடங்களில் கலைநயமிக்க சிற்பங்களை காண முடியும். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் ஆயிரங்கால் மண்டப தூண்களில் கண்ணப்பர், குறவன் குறத்தி போன்ற சிற்பங்கள் உள்ளன. அதுக்கப்புறம் வந்து கோயம்புத்தூர் அண்மையில் பேரூர் சிவன் கோவிலில் உள்ள சிற்பங்கள் நாயக்கர் கால சிற்பக்கலையின் உச்சநிலை படைப்பு என என்று கூறலாம். போதும். ஸோ இதில் வந்து ஒரு 4 பாயிண்ட் பிடிச்சிருந்தா ஓகே, அவ்வளோ வேலை முடிஞ்சது. ஸோ அடுத்தது ராவண காவியத்தில் இடம்பெற்றுள்ள 2 ஓமைகள் எழுத சொல்லியிருக்காங்க, எடுத்துக்காட்டுங்க அப்படின்னு. ஸோ இதில் வந்து நம்ம மனப்பாட பாட்டா இருக்கு இல்லையா? ஸோ இதை வந்து நம்ம எழுதிக்கலாம். கல்லினை பிறந்த ஆறும் கரையோர குளம் தேயும் முல்லையம் புறவில் தோன்றும் முருகான் யாரு பாயும் நெல்லினை கரும்பு காக்கும் நீரினை கால்வாய் தேக்கும் மல்லலம் செருவில் காஞ்சி வஞ்சியும் பூக்கும் வஞ்சி மருதும் பூக்கும். ஸோ இந்த பாடல் எழுதிட்டு இதுக்கான விளக்கத்தை எழுதணும். ஸோ இதுக்கான விளக்கம் இருக்கு. மலையிடையே தோன்றுமாறும் கரையை மோதி ததும்பும் குளத்து நீரும் முல்லை நிலத்தின் அலையை காட்டாரும் மருத நிலத்தில் பாய்ந்தோடும் அங்கு நெற்பயிரை காக்கும் வகையில் கரும்பு வளர்ந்து நிற்கும் பெருகி வரும் நீரினை கால்வாய் வயலில் தேக்கி வளம் பெருக்கும் இதற்கு வளம் நேர்ந்த மருத நில வயலில் காஞ்சி வஞ்சி மலர்கள் பூத்து நிற்கும் அப்படின்னு தான் முடிஞ்சது. ஸோ ரெண்டு கேட்டிருக்காங்க இல்லையா? அடுத்தது எருதுகோடு அண்ணா பாலைக்காய் அப்படின்னு எழுதிட்டு எருதுகோடு அண்ணா பாலைக்காய் அவங்க ஓமை தான் கேட்டிருக்காங்க. ஸோ இது ஒரு ஓமை தான், எருதுகோடு அண்ணா பாலைக்காய், அது எதுக்கு ஓமை வருது அப்படின்னு. ஸோ எருதோட கொம்புகள், எருதோட கோடுனா கொம்பு இல்லையா? எருதோட கொம்புகளை போன்றிருந்த பாலைக்காயை நிலத்தில் விழுந்து வெடிக்குமாறு அவர்கள் சிறுவர்கள் வந்து கோலினால் வெடிக்குமாறு கிடந்தன அப்படின்னு சொல்லி போடுங்க. அதாவது எருதின் கொம்புகளை போன்றிருந்த பாலைக்காய்கள் நிலத்தில் விழுந்து கிடந்தன அப்படின்னு சொல்ல எழுதினாலும் ஓகே தான். இல்லையா எருதின் கொம்புகளை போன்றிருந்த பாலைக்காயை நிலத்தில் விழுந்து வெடிக்குமாறு சிறுவர்கள் கோலினால் அடித்தனர் அப்படின்னு போட்டாலும் ஓகே தான். அதாவது அந்த எருதோட கொம்பு மாதிரி அந்த பாலைக்காய், அதான் அந்த எருதோட கொம்புக்கு வந்து பாலைக்காய் உவமையாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எல்லாம் வேலை முடிஞ்சது. அடுத்த நாலு கொஸ்டின், ஆண்டாளோட கனவு காட்சிகள் எழுதுக. இது வந்து 162 பக்கம் இருக்கு. ஸோ 162 பக்கம் பாடலோட பொருள் எழுதுனா அவ்வளோ வேலை முடிஞ்சது. ஆடும் இளம் பெண்கள் கைகளில் கதிரவன் போன்ற ஒளியுடைய விளக்கையும் கலசத்தையும் ஏந்தியவாறு வந்து எதிர்கொண்டு அழைக்கிறார்கள். வடமதுரை ஆளும் மன்னன் கண்ணன் பாதுகைகளை அணிந்து கொண்டு புவி அதிர மகிழ்ச்சியுடன் நடந்து வருகிறான். அதுக்கப்புறம் வந்து மத்தள முதலான இசைக்கருவிகள் முழங்கவும், நம்ம அந்த கொஸ்டின் படிச்சாலே அதை எழுதுங்க. மத்தள முதலான முழங்கவும் இசைக்கருவி முழங்கவும் வரிகளுடைய சங்குகள் உதவும் அத்தை மகளும் மதியம் ராஜ கண்ணன் புகுந்த பந்தலில் முத்துக்களுடைய மாலைகள் தொங்கவிடப்பட்டிருந்தன. ஸோ இதனை வந்து அந்த பந்தலின் கீழ் வந்து என்னை திருமணம் செய்து கொள்கிறான் என்று காட்சியை ஆண்டாள் கனவில் கண்டதாக கூறுகிறாள் அப்படின்னு முடிஞ்சது. ஸோ அடுத்து வந்து அஞ்சாவது குறிஞ்சி நிலம் மணப்பதற்கான நிகழ்வுகளை குறிப்பிடுக. இது 159 பக்கம். ஸோ குறிஞ்சி நிலத்தை தான் பெற்றிருக்காங்க. ஸோ அப்போ இது ஓகே தான். அருவிகள் பாயை ஒலிக்கும் பைங்கிளி தான் அறிந்த தமிழிசை பாடும் பொன் போன்ற அழகிய மயில் தான் அருமை சிறகினை விரித்து ஆடும். அடுத்தது இக்காட்சினை பூக்கள் நிறைந்த மரக்கிளையில் அமர்ந்திருக்கும் குரங்கினம் மிரட்சியுடன் பார்க்கும். அடுத்தது தீயிலிட்ட சந்தனமர குச்சிகள் அகில் இவற்றின் நறுமணமும் உலையிலிட்ட மலை நெல்லரிசி சோற்றின் மணமும் காந்தல் மலரின் ஆழ்ந்த மணமும் பரவி தோய்ந்து கிடந்ததினால் எல்லா இடங்களிலும் உள்ள பொருட்களும் மனம் கமழ்ந்து காணப்பட்டன. அதாவது குறிஞ்சி நிலத்தில் எவ்வளோ இருந்துச்சுன்னு சொல்லி ஹெட்டிங் போட்டு எழுதிருக்காங்க. அடுத்து ஆறாவது கொஸ்டின், கைப்பிடி கைப்பிடி சொற்களோட பொருள் வேறுபாடுகளையும் மற்றும் புணர்ச்சி வகையிலும் எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ கைப்பிடி அப்படிங்கிறது கையை பிடி அப்படின்னு வரும். இரண்டாம் வேற்றுமை தொகையில் ஒற்று மிகாது, இரண்டாம் ஒற்றுமை தொகையில் ஒற்று மிகாது. அடுத்தது கைப்பிடி அப்படிங்கிறது வந்து கையினது பிடி, பிடி அளவு ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். அதாவது இது வந்து இரண்டாம் வேற்றுமை தொகை. ஓகேவா? அதாவது ஆக்சுவலாக மீனிங் என்ன, கையை பிடி அப்படின்னு அர்த்தம். அதனால இங்க என்ன பண்ணோம், இங்க வந்து ஒற்று வராதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கை இப்போ ஏன் வந்திருக்குதுன்னு சொன்னா கையினது பிடி அளவு அப்படின்னு சொல்றாங்க. கையில் எவ்வளவு பிடிக்கிறோமோ அது ஆறாம் வேற்றுமை தொகையில வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அவ்வளவுதான். ஓகேங்களா? புரியுது இல்லையா? அந்த கைப்பிடி அப்படிங்கிறது கைப்பிடிங்கிற அர்த்தம் தான். அதனால அப்படி போட்டிருக்காங்க. இந்த கைப்பிடி அப்படிங்கிறது கையினது பிடி அளவு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவ்வளவுதான் விஷயம். அடுத்து நெடுவினா வந்து ராவண காவியத்தில் முல்லை ஈர்த்த இயற்கை எழில் காட்சிகளை விவரிக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ கொஞ்சம் ஷார்ட்டாவே குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் அப்படின்னு ஹெட்டிங் போட்டுட்டு ஸோ ஷார்ட்டாவே எழுதுங்க. ஓகேவா? ஸோ அந்த ஏற்கனவே நம்ம சிறுவினா படிச்சோம் இல்லையா, அந்த ஆன்சர் பிடிச்சி எழுதுவீங்க. அருவிகள் பாறை ஒலிக்கும் குறிஞ்சி அப்படின்னு போட்டு அருவிகள் பாறை ஒலிக்கும் பையில் தான் இருந்து தமிழ் பாடும் பொன் போன்ற அழகிய மயில் தன் அருமை சிறகினை விரித்தாடும். அடுத்தது தீயிலிட்ட சந்திரமலர் குச்சிகள் அகில் இவற்றின் நறுமணமும் ஒளியிட்ட மலர்ச்சி சோற்றின் மனமும் காந்தல் மலரின் ஆழ்ந்த மனமும் விரவி தோய்ந்து கிடப்பதனால் எல்லா இடங்களும் உள்ள பொருள்கள் மனம் கமர்ந்து காணப்பட்டன. அடுத்தது முல்லை. முல்லை வந்து நாகனவாய் பறவைகளும் குயில்களும் அழகுமிக்க வண்டுகளும் பாவி சேர்த்து பாடின. அடுத்தது முதிரை சாமி கேழ்வரகு மணி போன்ற குதிரைவாளி நெல் ஆகியவற்றை முல்லை நில மக்கள் அறுத்து கதிரெடுக்கும் ஓசை அப்படி அந்த அதிர் வந்து ஓசை கேட்டு மான்கள் அஞ்சி ஓடும் அப்படின்னு எழுதலாம். அடுத்தது மருதம். ஸோ மருதம் வந்து ஏழாவதா இருக்குது. ஓகேவா? ஸோ இது வந்து அஞ்சு வந்து என்னது பாலை நிலத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஸோ மருத நிலத்தை பற்றி பேசலாம், ஏன்னா ஏற்கனவே படிச்சிருக்கோம் இல்லையா, அதனால. ஸோ மருதத்தை பற்றி என்ன, மலையிடையே தோன்றுமாறும் கரையை மோதி ததும் குளத்து நீரும் முல்லை நிலத்தின் அழகிய காட்டாரும் மருத நிலத்தில் பாய்ந்தோடும். அங்கே வந்து அது இதோட எழுதிங்க. அடுத்து தாமரை மலர் புத்திய குளத்தில் சிறுவர்கள் விளையாடினர். சிறுவர்கள் அடைந்த சிறார்கள் வைக்கோர் போர் குலுங்கும்படி ஏறி தென்னை இளநீர் காய்களை பறித்தனர். பின்னர் காஞ்சி மர நிழலில் அமர்ந்து அருந்தினர் அப்படிங்கிறது. அடுத்தது நெய்தல். நெய்தல் நிலத்தில் வந்து தூய ஒழுக்க முறைகளை பின்பற்றுபவர்கள் பசி துயரால் துன்புறுவோரை கண்டு வருந்துவார்கள். அதுபோல தான் வாழும் இடமானது முழுவதும் பெரும் கடல் அளவில் வந்து விட்டாலும் மலையளவு பவளம் இந்த இடத்துல வந்து என்ன வளம் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மட்டும் இருந்தால் போதும், இது வேண்டாம். மலையளவு பவளங்களின் நல்லியல்பு தோன்றும் ஒளி முத்துக்களை நெய்தல் நிலத்தவர் கடற்கரை குவிப்பர். அடுத்தது தும்பியானது கரையை நெருங்கி வருகின்ற மலை போன்ற அலையினை தடவி கடற்கரை மணலை உழவி காற்றிலே தன் நீண்ட சிறினை உலர்த்தும் எழுதினா வேலை முடிஞ்சது. ஸோ இது வந்து ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஒன்று ஒன்றும் ஒரு சிறுவினா அளவுக்கு எழுதினா போதுமானது. ஏன்னா நாளுக்கு ஒரு ஒரு 3 பாயிண்ட் எழுதி கொடுங்க நெடுவினாவுக்கு. ஸோ அடுத்து வந்து தமிழ்நாட்டு சிற்ப கலைநயம் மிக்கமாகவும் வரலாற்று பதிவுகளாகவும் இருப்பதை நிறுவுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து அந்த லெசனில் இருக்கக்கூடியது ஷார்ட்டாக தான் எழுதியிருக்கேன். ஸோ இதில் இருக்கிறத நீங்க எப்படி வேணுமோ நீங்க கொஞ்சம் சுருக்கி எழுதணும் எழுதிங்க. மனித நாகரிக வளர்ச்சி தொடக்க காலமாக சிற்பக்கலையை பார்க்கலாம். உயிரற்ற கல்லில் மனிதர்கள் உணர்வுகளையும் நிகழ்வுகளையும் செதுக்கினர். அவை வரலாற்று வாயிலாக திகழ்கின்றன. இது வந்து முன்னுரை மாதிரி நான் கொடுத்திருக்கேன். அடுத்து பல்லவர் காலத்தில் எப்படி இருந்துச்சு, சுதையினாலும் கருங்கலினாலும் சிற்பங்கள் அமைக்கப்பட்டன. மாமல்லபுர சிற்பங்கள் வந்து மாமல்லபுர சிற்பங்கள் சிறந்த சான்றாகும். கடற்கரை பெரிய பாறைகளை செதுக்கி பற்பல உருவங்களும் பஞ்சபாண்ட ரதங்களும் என அனைத்தும் அற்புதமானவை. காஞ்சி கைலாசநாதர் கோயில், வைகுந்த பெருமாள் கோயில் ஆகியவற்றில் உள்ள தெய்வ உருவங்கள் மிகுந்த கலைநயத்துடன் காணப்படுகின்றன. அடுத்து பாண்டியர் காலம். பாண்டியர் கால சிற்பங்கள் வந்து பாண்டியர் காலம்னு போட்டாலும் ஓகே தான். ஓகேவா? ஏன்னா எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு வார்த்தை சேர்த்து சேர்த்து நம்மளுக்கு இன்னும் டைமிங் தான் எடுத்துக்கணும் நிறைய. ஸோ பாண்டியர்கள் குகை கோயில்கள் சிறப்பு மிக்கவை. திருமயம், பிள்ளையார்பட்டி, குன்றக்குடி, திருப்பரங்குன்றம், கழுகுமலை போன்றவை குறிப்பிடத்தக்கவை. அடுத்து சோழர் காலம். நார்த்தாமலை, நடனமுத்திரைகள், கொடும்பாளூரில் உள்ள மூவர் கோயில் சிற்பங்கள், குரங்கநாதர் கோவில் சிற்பங்கள், தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோயில் போன்றவை குறிப்பிடத்தக்கவை. அடுத்து விஜயநகர காலம். ஆடை ஆபரணங்கள் கலைநயத்துடன் அமைக்கப்பட்டன. குதிரை வீரன் குதிரை மேல் ஏறிச்செல்லல், ஒளியிழக்கும் இசைத்தூண்கள் போன்றவை குறிப்பிடத்தக்கவை. அடுத்து நாயக்கர் காலம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், ராமேஸ்வரம் கோயில், திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில், பேரூர் சிவன் கோயில் போன்ற இடங்களில் கலைநயம் மிக்க சிற்பங்களை காண முடியும். அடுத்து பௌத்த சமய சிற்பங்கள். பௌத்த சமயத்தை தழுவிய தமிழர்கள் புத்தரின் உருவத்தை அமர்ந்த, நின்ற, படுத்த, அதாவது கிடை படுத்த நிலைகளில் சிற்பங்களாக படைத்து வழிபட்டனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அருமையில் உள்ள திருநாத குன்று என்னும் இடத்தில் ஒரு பாறையில் 24 தீர்த்தங்கர உருவங்கள் புடைப்புச் சிற்பங்களாக செதுக்கப்பட்டுள்ளன அப்படின்னு எழுதிட்டா வேலை முடிச்சது. ஸோ அதுக்கப்புறம் கடைசி என்ன பண்ணோம், இவ்வாறு தமிழ்நாட்டு சிற்பங்கள் கலைநயமிக்கமாக வரலாற்று பதிவுகளாகவும் இருக்கின்றன அப்படின்னு சொல்லுங்க. அடுத்த கொஸ்டின் வந்து இசைக்கு நாடு மொழி இனம் தேவையில்லை என்பதை செய்தி கதை மூலமாக விளக்குகன்னு சொல்லியிருக்காங்க. இது கொஞ்சம் ஷார்ட்டாக நான் எழுதியிருக்கேன் பாருங்க. நாதசுரம் என்பது தமிழகத்தில் இசைக்கப்படுகின்ற நாதசுரம் அப்படின்னு போட்டுங்க, இஸ் வேண்டாம். ஓகேவா? நாதசுரம் ஓகே. நாதசுரம் என்பது தமிழகத்தில் இசைக்கப்படுகின்ற இசைக்கருவிகள் ஒன்று. இது மேளம், ஒத்து, தாளம் போன்ற இசைக்கருவிகளுடன் சேர்த்து இசைக்கப்படும். நாதசுரத்தில் பல ராகங்களை வாசித்தார் வித்வான். நிகழ்ச்சிக்கு பிலிம் போல்ஸ்கா என்னும் வெளிநாட்டு சங்கீத வித்வான் குழுவினருடன் வந்திருந்தார். வித்வான் நாட்டை ராகத்தை கம்பீரமாக வாசிக்க தொடங்கினார். போல்ஸ்கா வந்து முகத்தில் புன்னகை நாதப்பொழிவில் தம்மை இழக்கிறார். ஆற்று வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்படுவது போல் இசை வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்படுவதாக உணர்ந்தார். மேலை நாட்டு உடையணிந்த எல்லோரும் தமிழக இசை கேட்டு மெய் மறந்தார்கள். வித்வான் சாமராகம் வாசித்து ஆலாபனையில் இறங்க அனைவரும் தம்மை மறந்தனர். போல்ஸ்காவும் குழுவினரும் தம்மை மறந்து கைகளை நீட்டி சம்பங்கி மரம் போல் ஆடினர். சாந்த முலோகா போல்ஸ்கா மெய் சிலிர்த்தார். திரும்ப திரும்ப அதையே வாசிக்க வேண்டினார். 5-6 தடவைக்கு மேல் வாசிக்கப்பட்டது. போல்ஸ்கா வித்வானிடம் இதே போல் ஒரு செய்தி இருக்கிறது. இதில் ஏதோ ஒரு செய்தி இருக்கிறது. ஏதோ ஒரு போதம் கேட்கிறது. எனக்கு ஒரு செய்தி, உலகிற்கு ஒரு செய்தி. அது உங்கள் சங்கீதத்தின் செய்தி, எனக்கும் உலகிற்குமான செய்தி. உலகின் எந்த சங்கீதமும் எனக்கு இந்த செய்தியை அளிக்கவில்லை. என் இருகரம் நீட்டி வாங்கிக் கொண்டேன். ஒருவரும் எனக்கு கொடுக்காத இசையை பெற்றுக்கொண்டேன் என்றார். ஓகேவா? ஸோ நான் முடிஞ்ச அளவுக்கு இன்னும் கூட நீங்கள் ஷார்ட் ஆகுங்க. அதாவது கதையில் என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ இவ்வாறு இசைக்கு நாடு மொழி இனம் தேவையில்லை என்பதை செய்தி என்ற கதை மூலமாக அறிகிறோம் அப்படின்னு எழுதினா ஓகே தான். ஸோ இந்த இடத்துல ஸ்லோவாக எங்கே வேணுமோ நீங்கள் ஸ்டாப் பண்ணி பாயிண்ட் பாயிண்ட் எழுதினாலும் சரி தான், இல்லை சப்ஹெட்டிங் போட்டு எழுதினாலும் ஓகே தான். ஓகேவா? ஸோ அடுத்து வந்து மொழிபெயர்ப்பு, அதாவது இதுக்கான மொழிபெயர்ப்பு கொடுத்துருக்காங்க, இதை படிச்சு தெரிஞ்சுக்கிட்டா ஓகே தான். அடுத்தது மொழிபெயர்க்கன்னு சொல்லி கொடுத்து. ஸோ மொழிபெயர்க்க ஸ்ட்ரென்த் த பாடி அப்படின்னா உடலை உறுதி செய்யணும் அர்த்தம். லவ் your ஃபுட்னா உணவை விரும்புன்னு அர்த்தம். திங்கிங் is கிரேட்னா நல்லதை நினைவு அர்த்தம். வாக் லைக் புல் அப்படின்னா காளை போல் நட அப்படின்னு அர்த்தம். யூனியன் ஸ்ட்ரென்த்னா ஒற்றுமை உணர்வு. அடுத்தது practice what you have learned, அதாவது கற்றதை பழகிக்கொள் அப்படிங்கிற மீனிங், அவ்வளவுதான். ஸோ அடுத்து வந்து மரபு தொடர்களை கொண்டு தொடர் அமைக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்க முயன்றால் எந்த செயலும் வெற்றி என்பது எட்டாக்கனி இல்லை அப்படிங்கிறது எட்டாக்கனி மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ முயன்றால் எந்த செயலும் வெற்றி பெறுவது எட்டாக்கனி இல்லை அப்படிங்கிறதுக்கான இது கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து உடும்பு பிடி, சுக்ரீவன் வாலி உடும்பு பிடி பிடித்து அடித்து துன்புறுத்தினான் அப்படிங்கிறாங்க. அடுத்து கிணற்று தவளை, கமலா பல பட்டங்களை பெற்றாலும் கிணற்று தவளை இருக்கிறாள். அடுத்தது ஆகாய தாமரையா, குதிரைக்கு கொம்பும் உள்ளது என்பதும் ஆகாய தாமரை கண்டு மகிழ்ந்தேன் என்பதும் ஒன்று அப்படிங்கிறாங்க. அடுத்தது எடுப்பார் கைப்பிள்ளை, சிவா எதனையும் சிந்தித்து செயல்படாதது போல் பிறர் கூறுவதை நம்பும் எடுப்பார் கைப்பிள்ளையாகவே உள்ளான். அதாவது எதையுமே சிந்தித்து செயல்படாமல் எடுப்பார் சொல்றதை நம்பிட்டு இருக்க பையன் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து மேலதாளம் முருகன் செய்த கையாளலுக்கு அவனை காவலர்கள் மேலதாளத்துடன் காவல் நிலையம் அழைத்துச் சென்றனர். ஸோ அவர் செஞ்ச தப்புக்கு வந்து அப்படி அழைச்சிட்டு போறதா சொல்லியிருக்காங்க. ஒரு பேராகிராஃப் கொடுத்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இயல்பு புணர்ச்சிக்கும் விகார புணர்ச்சிக்கும், அதாவது காஞ்சி கைலாசம் கோயில் சுற்றுச்சூழல் முழுவதும் சிற்பங்கள் கலைக்கூடமாக இருக்கிறது. அது போன்று காஞ்சி வைகுந்த பெருமாள் கோயில் பலகால சிற்பங்கள் நிறைய உள்ளன. இந்த தெய்வ சிற்பங்கள் மட்டுமல்லாது பிற சிற்பங்களும் உட்புறச்சுவற்றில் செதுக்கப்பட்டன. பலகால குடைவரை கோயில் நுழைவாயில் இருபுறமும் காவல் என்பது படைக்கப்பட்டன. இதுக்கு என்ன சொல்லுங்க, இயல்பு புணர்ச்சி விகார புணர்ச்சிக்கும் எழுதுன்னு சொல்லுங்க. இயல்பு புணர்ச்சிங்கிறது பல்லவர் கூட்டல் காலம், பல்லவர் காலம், குடை கூட்டல் வாய் குடை வரை, நுழைவு கூட்டல் வாய் நுழைவாயில், நிற்பது கூட்டல் போன்று நிற்பது போன்று. அடுத்து விகார புணர்ச்சி அப்படிங்கிறது சுற்றுக்கூட்டல் சுற்றுச்சுவர் இச்சு வரணும். கலைக்கூட்டல் கூட வந்து கலைக்கூடம், தெய்வ கூட்டல் சிற்பங்கள் தெய்வ சிற்பங்கள் இச்சு வரணும். இங்க இக்கு, இங்க இச்சு, ஓகேவா, இங்க இச்சு, இங்க வராது. அடுத்து மட்டும் கூட்டல் அல்லாது மட்டுமல்லாது உள்கூட்டல் புறம் வந்து உட்புறம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அடுத்து மரபு பிழையை நீக்கி எழுதுக, மரபு பிழை நீக்கி எழுதுங்க. இங்க செய்ய அப்படிங்கிறது வளைய அப்படின்னு சொல்லுவோம். இல்லத்தில் கூரை புதிதாக கூரை போட்டனர் எழுதணும். அடுத்து கையல் பானையை செய்ய கற்றுக்கொண்டு வனைய கற்றுக்கொண்டால் எழுதணும். நேற்று தென்றல் காற்று அடித்தது வீசியது எழுதணும். தென்னை மட்டையிலிருந்து நார் எடுத்தார் சொல்ல உரித்தார் எழுதணும். மண்ணில் பழம் சாப்பிட்டது கூடாது கொறித்ததுன்னு எழுதணும். கொடியில் உள்ள மலர் கொய்து வா அப்படின்னு எழுதணும். இல்லத்தின் அருகே புதிதாக கூரை வேய்ந்தனர் போட்டனர் கூடாது, என்ன பண்ணணும், வேய்ந்தனர் அப்படின்னு எழுதணும். இதுக்கு ஆன்சர் எப்படி எழுதணும்னா இந்த சென்டென்ஸை கரெக்டான வேர்டிங் போட்டு எழுதிட்டு இதை வந்து அண்டர்லைன் பண்ணுங்க. ஓகேவா? இந்த வார்த்தை எடுத்து இந்த வார்த்தை போடுங்க, அதை வந்து அண்டர்லைன் பண்ணி காமிங்க. இதுதான் ஆன்சர். ஓகேவா? ஸோ அடுத்து வந்து கவிதை படைக்க மூட நம்பிக்கை புவியை போட்டு அன்பின் வழி, அவங்க மூட நம்பிக்கைக்கு அவங்க கொடுத்துட்டாங்க. ஸோ அடுத்து புவியை போட்டு வந்து புவியை போட்டு புலமையை காட்டு, புவியை உனக்கு புதுமையை காட்டியது. அடுத்தது அன்பின் வழி வந்து அன்பின் வழியிலே நின்று, அன்பின் வழியே நின்று அகிலத்தை நாளும் வணங்கு, உயிரின் வழியே அன்பு செய் அப்படின்னு கவிதையை எழுத சொல்லியிருக்காங்க. அடுத்தது தமிழ் எண்களை வந்து விடை எழுதணும். நான் ஃபர்ஸ்ட் நம்பர் எழுதிட்டேன் 18. அது வந்து 1 வந்து கா, 8 வந்து ஆ, 1 வந்து கா, 3 வந்து ஞா அந்த ஷேப்ல வருது. 9 வந்து கூ மாதிரி வரக்கூடியது. 6 வந்து சாவே வந்து இன்னும் கொஞ்சம் நீட்டி வருது. அடுத்து 1க்கு கா, 2க்கு ஊ, 6 வந்து சா சூ மாதிரி வருது, 3 வந்து ஞா மாதிரி வருது. 1க்கு கா, 2க்கு ஊ. ஸோ இதில் ஆன்சர் அப்படி எழுதினா போதும். அவங்க என்ன சொல்லிருக்காங்க, விடை வந்து தமிழ் எண்கள் தான் எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த எண்கள் தான் எழுதணும். ஓகேவா? இல்லை இங்க 18 ஐஃபோன் போட்டு அப்புறம் எழுதுங்க. ஓகேவா? மெயின் வந்து இந்த தமிழ் எழுத்துக்கள் தான் ஆன்சர் செக் பண்ணுவாங்க கரெக்டாக. ஸோ அடுத்து கண்டுபிடிக்க இன்னும் எழுத்தும் கண் இந்த தொடை வந்து 1 2 3 4 1 5 6 7 8 4 2 அப்படின்னு சொல்லி இந்த இதே முறையை பயன்படுத்தி கீழ்காணும் சொற்களை எப்படி குறிப்பிடுவாய். அப்போ ஏ அப்படிங்கிறது 1 அப்படியே ஒரு எழுத்துக்கு ஒரு நம்பர் போட்டு போட்டு எழுதிட்டு வாங்க. ஸோ அதுக்கான ஆன்சர் மட்டும் நான் என்னன்னு கூட சொல்லிடுறேன். ஸோ எழுது அப்படிங்கிறது 1 5 7, கண்ணும் அப்படிங்கிறது 8 2 3 4, கழுத்து அப்படிங்கிறது 8 5 6 7, கத்து அப்படிங்கிறது 8 6 7. ஸோ இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும் கா அப்படிங்கிறது 8வது நம்பர் இருக்கு, ஏங்கிறது 1வது இருக்கு. ஸோ அந்த எழுத்தை பார்த்தா தெரியுது இல்லையா? ஸோ அவ்வளோதான். இங்கே பாருங்க, லூ வந்து 5, அதே மாதிரி லூ தான் 5. ஸோ இத்து வந்து 6, இங்கே இது வந்து 6. ஸோ அவ்வளோதான். ஸோ அந்த நம்பருக்கு கரெக்டான நம்பர் மேலே எழுதிட்டு எழுத்துக்கு நேரம் எழுதிட்டு அப்படியே மேட்ச் பண்ண வேலை முடியுது. ஸோ அடுத்தது அகராதியில் காண்க. ஏங்கல் அப்படின்னா கவலைப்படல், அழுகை, மயிரின் குறள். அடுத்து கிடுகு, கிடுகு அப்படிங்கிறது கேடகம், தட்டி, சட்டப்பலகை. தாமம் அப்படின்னா மாலை, கயிறு, நகரம், மலை. பான்மை அப்படின்னா குணம், தன்மை, ஊழ், சிறப்பு. பொறி அப்படின்னா புள்ளி, கோடு, முத்திரை, தழும்பு. ஓகேவா? ஸோ லைனாக எழுதிட்டு ஒன்று ஆன்சர் தான் வேலை முடியுது. ஓகே, இந்த இடத்துல நிறுத்தி எழுதிங்க. அடுத்தது உவமை தொடர்களை உருவக தொடர்களாக மாற்றுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மலர் வீணை வாசித்தால் கேட்டவர் வெள்ளம் போன்ற இன்பத்தில் நீந்தினர், குழலின் இசை சுவைத்தவர் கடல் போன்ற கவலையில் நீங்கினர், தேன் போன்ற மொழியை, இதெல்லாமே ஓமை. ஓகேவா? ஸோ பவளவாய் திறந்த முத்து நகை தன் விரல் போன்ற மெய் தீட்டினாள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நான் ஓமை எழுதியிருக்கேன், உருவகம் எழுதியிருக்கேன். ஸோ மலர் விழி அப்படிங்கிறது விழிமலர், வெள்ளம் போன்ற இன்பம் அப்படின்னா இன்ப வெள்ளம் சொல்லணும். கடல் போன்ற கவலைனா கவலை கடல், தேன் போன்ற மொழி மொழித்தேன், பவள வாய் அப்படிங்கிறது வாய் பவளம், முத்து நகை நகை முத்து, வில் போன்ற உருவம் புறவில். ஓகேங்களா? அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஓமை தொடர்கள் உருவக தொடர்ல மாற்றுக. ஸோ அப்போ வந்து விழிமலர் அப்படின்னு எழுதிட்டா முடிஞ்சது. விழிமலர் அப்படின்னு சொன்னோம். ஸோ இதில் ஆன்சர் எழுதிட்டு வேலை முடிஞ்சது, அவ்வளோதான். ஸோ அடுத்தது காட்சியை கண்டு கவிஞர் ஒரு சிலை வந்து செதுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஸோ தன் உருவோடு உழைப்பாளி சிற்பம் அன்றோ, தன் உருவோடு உழைப்பாளி சிற்பம் அன்றோ, சிற்பிகளின் கைவண்ணம் கடலோர மாமல்லை, கடலோர மாமல்லை, தஞ்சையிலே பிரகதீசம், தாராசுரத்து ஐராதீசம், கங்கை கொண்ட சோழபுரத்து ஜெயம் கொண்டார், கணக்கிலடங்கா சிற்பங்கள் உழைப்பாளர் சிற்பிகளின் உன்னத உழைப்பன்றோ, உழைப்பாளர் சிற்பிகள் உன்னத உழைப்பன்றோ. ஸோ ஸ்பெல்லிங் புரியும் நினைக்கிறேன் இல்லையா? அவ்வளோ பொறுமையாக பார்த்து எழுதிட்டு வேலை முடிஞ்சது. அடுத்து என்ன சொல்லுங்க, உங்கள் மாவட்டத்தின் கலைநயமிக்க இடங்களின் சிறப்புகளை படங்களை திரட்டி பள்ளியில் காட்சிப்படுத்துக. ஸோ நம்ம எந்தெந்த மாவட்டத்தில் இருக்கீங்களோ அந்த மாவட்டத்தில் கூடிய கோயில், வரலாற்று சிறப்பு கோயில் இருக்கு இல்லையா? ஸோ அந்த பிக்சர்லாம் எங்கேயாவது கிடைக்கும். ஸோ அதை வாங்கி என்ன பண்ணுவோம், சார்ட்டில் ஒட்டி கொண்டு போய் காமிச்சு வேலை முடிஞ்சது. அடுத்தது நிற்க அதற்கு தக என்னை மகிழ செய்த பணிகள், நான் என்ன செஞ்சதுனால மகிழ்றாங்கன்னு சொல்றாங்க. இக்கட்டான நேரத்தில் தம்பி உதவியதற்காக அப்பாவிடம் பாராட்டு பெற்றேன் அப்படிங்கிறது. எனது வகுப்பில் கரும்பை கீழே சிதறி கிடந்த சுண்ண கட்டி துண்டுகளை திரட்டி எடுத்து குப்பையில் போட்டதற்கு ஆசிரியர் மற்றும் வகுப்பு தோழரும் கைத்தட்டல் பெற்றேன் அப்படிங்கிறாங்க. அது அடுத்து நம்மளே ஒன்று கேட்க சொல்றாங்க, நீ என்ன ஹெல்ப் பண்ண? என் தாத்தாவிற்கு உணவு தண்ணீர் கொடுத்தேன், மரியாதையாக பேசினேன், தாய் தந்தை மிகவும் மகிழ்ந்தனர். ஸோ நான் மரியாதையாக நடந்ததை பார்த்து தாய் தந்தை மகிழ்ந்தனர் அப்படிங்கிறாங்க. ஸோ இதோட வந்து இயல் 6 வந்து முடிஞ்சது. ஸோ அவ்வளோதான். ஓகேங்க, thank you.